இப்போ வந்து நான் விரால் மீன் குழம்பு வச்சு வறுக்க போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு தேங்காய், சோம்பு ஒரு நல்லா ஒரு பெரிய கரண்டியில் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது, எல்லாம் நைஸாக எடுத்து அரைச்சி கொஞ்சம் புளியும் அதிலே ஊற்றி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ராயாஸ் மிளகாத்தூள் தான் போடுறேன். அது நல்லா ஒரு மீன் கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால நான் மசாலா நிறையா சேர்த்துருக்கேன். நான் மிளகாத்தூளில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா பெசரி எல்லாம் க உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த மீனை போட்டு பெசரி எடுத்து வச்சிடணும். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு தடவுறதுனால மசாலா வந்து எல்லா பக்கமும் சேர்ந்து நல்லாயிருக்கும் வறுக்கிறப்ப. அதை எடுத்து அப்படியே ஒரு மணி நேரம் ஊறட்டும்னு வச்சிடலாம். இப்போ சட்டியை வச்சு அதில் வந்து ஒரு நூற்றம்பது நல்லெண்ணெயும் கொஞ்சம் விளக்கெண்ணையும் சேர்த்து ஊற்றிருக்கேன். அதில் எண்ணெய் காஞ்சோடனே கருவடகம், கல்பாசி பூ இது ரெண்டையும் போட்டு நல்லா பொரிய விடணும். அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு முந்நூறு இருக்கும், நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்தோடனே தக்காளி ஒரு மூணு தக்காளி பழம் பெருசாக அதையும் எடுத்து அரிஞ்சு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நல்லா வதங்கும் தக்காளி. தக்காளி வதங்கினோடனே மிளகாத்தூள் கரண்டியில் நல்லா பெரிய கரண்டி தான் அது. இதில் வந்து ரெண்டு கரண்டி போட்டு அப்புறம் ஒரு அரை கரண்டி அதை போட்டுக்கணும். நல்லா போட்டு வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கரிஞ்சிடும். புளி வந்து ஒரு முக்கால் லிட்ரு தண்ணியில் நல்லா ஒரு முந்நூற்றம்பது புளி இருக்கும், எடுத்து திக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி எல்லாத்தையும் ஊற்றிடலாம். அதில் சக்கை இல்லாமல் வடிகட்டி ஊற்றிட்டு மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கணும். உப்பு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயை ஒரு தேங்காய் அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கி உப்பு காரம் புளியெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா க உரப்பு புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. இப்போ வெட்டி வச்ச மாங்காயை வந்து போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்றணும். மாங்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் முன்னாடியே மாங்காயை போட்டுறணும். இப்போ மாங்காய் வெந்தோடனே எடுத்துட்டு இந்த மீனெல்லாம் போடணும்.
மாங்காய் ஒரு முக்கால் வேக்காடு இருக்கிறப்ப இந்த மீனை போட்டால் சரியாக இருக்கும். எல்லா மீனையும் எடுத்து போட்டு கரண்டியை போட்டு கிண்டாமல் லேசாக அப்படி இதுமாரி சட்டியை சுற்றி விட்டாக்கா மீனெல்லாம் உடையாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டாக்கா இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு இலையை போட்டு இந்த மீன் குழம்பு தலையை குழம்போட எடுத்து வச்சு இந்த வறுத்த மீனையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது தோசைக்கல்லை வச்சு தேங்காய் எண்ணெயை சுற்றி ஊற்றி அந்த மீனை எடுத்து மசாலாவோட ஒன்று ஒன்றா போட்டு திருப்பி வறுத்து எடுத்தாக்கா மீன் வறுவல் ரெடி. இந்த மசாலாவோட சேர்ந்து இருக்கிறப்ப அந்த மீன் நல்லாவே இருக்கும். அதுவும் இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.